Praise the Lord. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு ஒரு வார்த்தை கொடுக்கின்றார். தாமதியாதேயும், வெயிட் பண்ணாதீங்கப்பா. சங்கீதம் எழுபது ஐந்தாவது வசனம். நான் வந்து ரொம்ப சிறுமையானவன், நான் ரொம்ப எளிமையானவன், நீங்கள் என்னை சீக்கிரமாக விடுவி விடுவிச்சிருங்க, சரியா? நீங்கள் தாமதிக்காதீங்க. என்ன நான் வேறு எங்கே போவேன், என்னால் முடியல, என்ன என்னால் முடியலை, அதனால் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து நீங்கள் எனக்கு துணையாக இருந்து என்னை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாவீதுடைய சங்கீதம் வந்து எழுபதாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை சொல்கிறாரு. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்ம ஒரு சிறுமையான சுச்சுவேஷனில் இருக்குமா? ஒரு அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எளிமையும் சிறுமையுமானவன் அப்படின்னு சொல்கிறார். ராஜாவாக இருந்தாலும் தன்னை அவ்விதமாக தாழ்த்துகிறார். நான் சிறுமையும் எளிமையுமானவன் அப்படின்ட்டு. அப்போ ஆண்டவர் என்ன செய்கிறாங்க, உடனே அந்த ஜெபத்தை கேட்கிறாங்க. இன்றைக்கு நமக்கு என்ன அப்படின்னா, ஒரு ஒரு நெருக்கம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த நெருக்கத்தை நீங்கள் சீக்கிரமாக என்ன என்ன செய்துருங்க, விடுவிச்சிருங்க. நீங்கள் சீக்கிரமாக என்ன இதிலேருந்து காப்பாற்றிருங்க. நீங்கள் தான் எனக்கு துணையாக இருக்கணும். வேறு நான் யார்கிட்ட போவேன், எங்கே போவேன், நீங்கள் தான் அப்படிங்கிற ஒரு பெரிய ஜெபத்தை சங்கீதம் எழுபது ஐந்தில் அவர் அந்த ஒரே வசனத்தில் அப்படி சொல்லி முடிக்கார். நான் சிறுமையும் எளிமையுமானவன். கர்த்தாவே நீர் சீக்கிரமாய் வாரும், என்னை தாமதியாதீங்க. நீங்கள் லேட் பண்ண லேட் பண்ண என் மனசு ரொம்ப சோர்ந்து போகுது. அதனால் நீங்கள் தாமதிக்காதீங்க, சீக்கிரமாக வந்து எனக்கு இப்போ இருக்கிற இந்த நெருக்கமான கடத்திலேருந்து என்னை நீங்கள் தூக்கிடுங்க. என் பாவம் என்ன இருந்தாலும் மன்னிச்சிருங்க, என்ன குறைகள் இருந்தாலும் என்னை மன்னிச்சிருங்க, எங்கள் சாபங்கள் இருந்தாலும் நீங்கள் அதை எடுத்து போட்டுருங்க. நீங்கள் எங்களை கண்டிப்பாக என்ன செய்யணும், ஆசீர்வதிக்கணும். நீங்கள் தாமதிக்காதீங்கப்பா, இப்போவே வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கணும். கண்டிப்பாக ஏசப்பா தாமதிக்கவே மாட்டாங்க. சீக்கிரத்தில் உங்களுக்கு நியாயம் செய்வார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யும்படி இயேசு இயேசுவை நோக்கி நான் ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். சீக்கிரமாய் வாரும் தேவனே, தாமதிக்காதீங்கப்பா. இயேசுவின் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். God bless you.